சிம்ம ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூப்பிட்டு போகிறார் அப்படின்னா நீங்கள் கூட்டு போகிற பக்கம்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க எந்த தரப்பு நியாயம் இருக்குதோ அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க இதனால தான் சிம்மராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே சிம்ம ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு ஆனால் சாப்பாட்டு கூட ரொம்ப கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க உங்க சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்கக்கிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் நீங்கள் கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கை வாழ்க்கையில் நீங்க நல்லது நடக்க போகுது நினைச்சிட்டு அதிகமாகவே நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் ஏமாற்றம் உங்க வாழ்க்கையில் இழந்தீங்க சொத்துக்களை தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையும் கூட இழந்தீங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு கூட நிறைய நபரோடு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க இதுக்கு மேல என்னால் வாழவே முடியல சாமி தயவு செஞ்சு என்ன வந்து கூட கூட்டிக்கிட்டு போயிரு நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில வாழ்ங்கிற எண்ணம் சுத்தமாவே போயிருச்சு உங்க மனசுல கவலையும் துன்பம் தான் அதிகமாவே இருக்கு நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களுடைய அவமானப்படுத்துவதற்கும் இங்கே நிறைய நபர்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் நீங்கள் ஏன் எனக்கு மட்டியே இவ்வளோ கஷ்டம் வருது என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லை எனக்கு மட்டியே இந்த மாதிரி எல்லாமே நடக்குது அப்படின்னா பெரும்பாலான சிம்மராசிக்காரங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் போகும்படிங்கிற நிலைமையில நிறைய நபர்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் இருக்குது ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியை மட்டுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமாக மட்டுமே அமைஞ்சிருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் அடி எடுத்து வைக்கும்போது நம்ம வாழ்க்கை மாறப்போகுது முழுவதுமாகவே மாறப்போகுது நம்ம நினச்ச மாதிரி எல்லாமே நினைக்க போகுது அப்படின்னு நினச்சி வந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு கண்டக சனி முடிஞ்சிருச்சு ஆனால் உங்களுக்கு அஷ்டம் சனி அப்படிங்கிறத ஆரம்பித்து நடந்துக்கிட்டு இருக்குது இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது ஒரு சில வருடங்களுக்கு இருக்கத்தான் போகுது இருந்தாலுமே கூட அடுத்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்குது சாமி அதுவும் இதே மாதிரி கஷ்டமாகவே வந்துருமா எங்கள் வாழ்க்கை இப்படி ஆயிருமா எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் மற்ற ராசிக்காரன் மேல நாங்களும் முன்னேற மாட்டோமா அப்படின்னா நிறைய சிம்ம சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடைப்பட்ட ஆறு மாதங்கள் அப்படிங்கிறது இந்த டிசம்பர் ஜனவரி பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் மே இந்த இடைப்பட்ட ஆறு மாதங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது என்னதான் உங்களுக்கு அஷ்டம் சனி நடந்துகிட்டு இருந்தாலுமே கூட இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது ஒரு ஆறு மாதங்களுக்கு முழுவதுமாகவே இருக்காது இந்த இடைப்பட்ட காலத்தில் உங்களுக்கு சனியுடைய வக்கர பயிற்சி குருவுடைய வக்கர பயிற்சி சுக்கர பயிற்சி இந்த மூன்று வருடகரங்களுடைய பெயர்ச்சி பலன்களும் உங்களுக்கு இந்த இடைப்பட்ட காலங்களில் முழுமையாக கிடைக்க போறதுனால நல்ல ஒரு தொழில் முன்னேற்றம் நல்ல ஒரு வாழ்க்கை மேம்பாடு இதெல்லாமே வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு முழுவதுமாகவே கிடைக்க பிரிக்க போது முதலாவதாக உங்களுக்கு சனியுடைய வக்ர நிவர்த்தி அது என்ன சாமி சனியுடைய வக்ர நிவர்த்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா இத்தனை நாட்களாக கடந்த காலகட்டம் உங்களுக்கு பாத்தீங்கன்னா சனி பகவான் வந்து கண்டக சனியாக இருந்தார் இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டம் சனியாக மாட்டார் சனி பகவான் உங்க வாழ்க்கையில பூந்து பூந்து விளையாடிட்டு இருக்காரு இனி ஒரு ஆறு மாத காலகட்டங்களுக்கு உங்களுக்கு சனி பகவான் அமைதியா இருக்க போறார் எதுவுமே உங்களுக்கு பண்ண போறதுல இதன் மூலமாக அவர் கம்முன்னு இருந்தாவே போதுங்க நாங்க ஏதாவது படிச்சு பிடிச்சி மேலாறி வந்துருவோம் அப்படின்னு நிறைய சிம்மராசிக்காரையும் சொல்றீங்க இப்ப பாத்தீங்கன்னா மைனஸாக செயல்பட்ட சனி பகவான் இனி வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களுக்கு உங்களுக்கு முழுவதுமாகவே பிளஸ்ஸாக மட்டுமே செயல்பட போகிறார் இதன் மூலமாக நல்ல ஒரு வாழ்க்கை முன்னேற்றம் அப்படிங்கிறது விரைவில் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுது அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குருவுடைய வக்ர நிவர்த்தி ஏன்னா கடந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா கண்டக சனி இப்போ அஷ்டம் சனி இந்த இடைப்பட்ட காலகட்டம் கிட்டத்தட்ட அஞ்சாறு வருஷமே பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் எந்த ஒரு முன்னேற்றங்கிறதே சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையில் சுத்தமாகவே இருக்காது அதில் குறிப்பாக இந்த மகம் நட்சத்திரக்காரங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பாவம் எது பண்ணாலும் அங்கே பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர் மட்டும்தான் இருக்கும் ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் படிப்பாங்க ஒரு வீடு கட்டுவாங்க பாதையில் நிற்கிறது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க லாஸ் ஆகிறது இந்த மாதிரி மக மகநட்சத்திரக்காரங்க தான் இதனுடைய அஷ்டம சனி மூலமாகவும் கண்டக சனி மூலமாகவும் அதிகமான பாதிப்பை ஏற்படுத்துறது இந்த மகநட்சத்திரக்காரங்க தான் ஆனால் இனி வரக்கூடிய ஆறு மாதங்கள் அப்படிங்கிறது குரு பகவான்களுடைய ராசியில் வக்ரனை வர்த்தி அடைகிறதுனால ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது விரைவில் இந்த ஆறு மாசத்துக்குள்ள டக்குன்னு ஒரு ஒரு ப்ரொமோஷனோ ஒரு வீடு கட்டி டக்குன்னு மேலே வர்றது இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஜாப் கிடைக்கிறது டக்குன்னு இந்த ஆறு மாதத்துக்கு ஒரு நல்லதுங்கிறது நடந்துடும் அதை வச்சு நீங்க அப்படியே வந்து அப்படியே ட்ராவல் பண்ணிக்கிற மாதிரி தான் உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேற வழியே இல்லாமல் செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள்ல நீங்க படிச்சு படிப்பு கேட்டுற மாதிரியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் நீங்க ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி இல்லை ஒரு ஐடி ஜாப்போ ப்ரைவேட் ஜாப் பேங்க் சேரோ நீங்கள் எங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கப்போகுது கோர்ட்டு கேஸ்ன்னு ரொம்ப நாட்களாக அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும் சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும் சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலையும் சரி இளர் வாழ்க்கையிலையும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்துருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் ஏரோபோகள் பாக்காம உழைச்சிட்டு இருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியாக கூட நினைச்சு வேலை செஞ்சு உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கறதே கிடைச்சிருக்காது ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு பதை உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்கப்போகுது இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்தஸ்தர நீ எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமில்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருந்த தடைகள் எங்கே தொழிலை விரிவு செய்வீங்க வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும் ஏற்றுமதி நிம்மதி இருக்கும் தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும் நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும் கடந்த காலகட்டங்களில் சிம்மராசிக்காரங்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது நிறைய பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க இது குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சது ஆனால் சிம்மராசி ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு தான் வந்து ஜாதகத்துல பிரச்சனை அதுல பிரச்சனை இதில் பிரச்சனை ஏதாவது ரீசனை சொல்லி திருமணமாகாமல் ஆண்கள் தான் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களுக்குள்ள நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரணும் அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும் வாழ்க்கை துணையை இழந்த சிம்மராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது செகண்ட் மேரேஜ் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்திலே இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரையும் தப்பா பேசிடுவாங்களா ஊர்காரையும் தப்பாக நினச்சிருவாங்களா அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்ட்டு நிறைய நபர்ல வந்து இரண்டாவது திருமதி பற்றி யோசிக்காமல் இருக்கீங்க இப்ப இருக்கக்கூடிய சமூகத்திலையும் பொருளாதார சூழலையும் இப்போ இருக்கிற காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் ஒரு தனிநபரால் ஒரு ஒரு குழந்தைய வந்து சொசைட்டியும் சரி சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறு வாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும் குழந்தை பாக்கியத்திற்காக எங்கேயே சிம்மராசி நேரில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் மூணு வருஷம் ஆகுது சாமி அஞ்சு வருஷம் ஆகுது எட்டு வருஷம் ஆகுது நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை வாரத்தில் மூணு நாள் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்துகிட்டு இருக்கோம் ஆனால் எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு நிறைய நம்பரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி பார்த்தீங்கன்னா டைவர்ஸாக அப்ளை பண்ணிட்டு வெயிட் இருப்பீங்க அப்படின்னு சண்டை போட்டு தனியாக பிரிஞ்சு கூட வாழ்ந்துட்டு இருப்பீங்க நீங்கள் மீண்டும் ஒரு முறை நேரில் சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கமே இதில் நீங்கள் டவர்ஸ்க்கு அப்ளை பண்ணிந்தாலும் அதை எல்லாமே கேன்சல் பண்ணிவிட்டு மீண்டும் இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலமாக செஞ்சு முடிப்பீங்க உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இருப்பீங்க சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே போகுது சிம்மராசியை வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்க எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டி மடங்காக கிடைக்கப்போது சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப்போகுது இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஏற்பட்ட கடன் பிரச்சினை அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது நீங்கள் போய் ஒரு சிம்மராசிக்காரன் பார்த்து கேட்டீங்க அப்படின்னா எனக்கு மூணு லட்சம் இருக்குதுங்க அஞ்சு லட்சம் இருக்குதுங்க பத்து லட்சம் இருக்குதுங்க பிஸ்னஸ்ஸில் ஆசைன்னு சொல்லுவாங்க அளவு கடந்த காலகட்டங்களில் பொருளாதார ரீதியாக ரொம்பவும் சிரமப்பட்டவங்க தான் நீங்கள் ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு அசுர வளர்ச்சி அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுது இன்னொரு இனி உங்களுடைய வளர்ச்சியை கண்டு உங்களுடைய நண்பர்கள் சொந்தக்காரங்க குடும்ப உறவுகளே உங்களுக்கு எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது குறிப்பாக பார்த்தீங்கன்னா குடும்ப உறவுகள் மூலமாக நிறைய சிக்கலையும் பிரச்சனையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட அதிகமாக இருக்குது முடிஞ்ச அளவுக்கு தவறான உறவுகள் தவறான குடும்ப ஒருவர்கள் மூலமாக பிரச்சனை என்று வரக்கூடிய பட்சத்தில் உடனடியாக அவர்களை விட்டு சிறிது நாட்கள் மட்டும் விலகி இருப்பது சிம்ம ராசிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது